வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் என்ற நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி என்னுடைய கருத்துக்களை இங்கு தெரிவிக்க விரும்புகிறேன். சமீபத்தில் இரண்டு நாட்கள் முன்பு சுப்ரீம் கோர்ட் ஒரு அருமையான ஒரு வெர்டிக்ட், தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. அதாவது தமிழக ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக அவருடைய செயல்களை எல்லாம் கண்டித்து அது சட்டம் பூர்வமற்றது என்றது என்று வெளிப்படையாக சொல்லி கண்டிப்புடன் ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது. அது ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது, அதே சமயம் வரவேற்கத்தக்கதாகவும் இருக்கிறது என்று சொல்லலாம். இந்திய அரசியல் சமய சட்டத்தின்படி, அமைப்பின்படி கவர்னர் என்பவர் ஒரு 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 மாநிலத்துக்கும் ஒரு பொறுப்பு தலைவர், அதாவது கௌரவம் கௌரவ ஆனரரி ஹெட் அப்படின்னு சொல்லலாம். அவருக்கென்று எந்த விதமான தனி அதிகாரமும் எதுவும் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை, அதுக்கு தான் முழு அதிகாரம். ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்க சட்ட சட்டசபையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபையில் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்க என்னென்ன மசோதாக்களை வந்து அனுப்புகிறாங்களோ அது ஒரு ஃபார்மல் அப்ரூவல் வந்து கவர்னர் கொடுக்கணும். ஒரு ஃபார்மல் அப்ரூவல் தான், it's only for formality. ஒரு ஹெட்டு அவர் கையெழுத்து போடணும், அவ்வளோதான். அவருக்குன்னு வந்து எந்த விதமான அதை வந்து ஒரு சின்ன சஜஷன், அறிவுரை வேணால் கொடுக்கலாம். இந்த இடத்த இப்படி பண்ணலாம், இது பண்ணி இப்படி பண்ணால் நல்லா இருக்குமான்னு யோசிங்க அப்படின்னு சொல்லி சில அறிவுரைகள் வந்து கொடுத்து அந்த மசோதாவை திருப்பி சட்டசபைக்கு அனுப்பலாம். சட்டசபை அவருடைய அறிவுரை தேவைப்பட்டால் அது உண்மையிலே பயனளிக்கக்கூடியது என்று சட்டசபை கருதினால் அந்த அவர் கொடுத்த அறிவுரைகளை இன்கார்பரேட் செஞ்சு திருப்பி வந்து அந்த மசோதாவை திருப்பி அனுப்பலாம். ஸோ அப்படி ஒரு தடவை அப்படி ஒரு திருப்பி அனுப்பப்பட்ட மசோதா கண்டிப்பாக கவர்னர் வந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும். அவர் அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, தப்போ ரைட்டோ சரியா, இது இதெல்லாம் வந்து அவர் அனலைஸ் பண்ணுறதுக்குள்ள அதிகாரம் அவர்கிட்ட கிடையாது. இதுதான் கான்ஸ்டியூஷன்ல வெரி வெரி கிளியராக கொடுத்தது. சட்டசபை என்ன சொல்றதோ அதை செய்ய வேண்டியதுதான் கவர்னருடைய பொறுப்பு, கவர்னருடைய இது. ஆனால் இப்போ கவர்னர் வந்து இந்த வாட்டி என்ன பண்ணார், கிட்டத்தட்ட பத்து மசோதாக்கள் மேல தமிழக அரசு ஏற்றி அனுப்பிய எல்லா மசோதாக்களையும் அப்படியே கிடப்புல போடுறது, எந்த விதமான அப்ரூவலும் கொடுக்கல, எஸ்ஸும் சொல்லல நோவும் சொல்லல, அப்படியே கிடப்பில் போட்டு அது ஃபைல் பாட்டு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு தடவை கிடைச்ச ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே இந்த வந்து கேஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போனதுக்கப்புறம் அவர் வந்து திருப்பி எல்லா ஃபைலையும் எந்த விதமான கமெண்ட்டும் இல்லை, எந்த காரணத்துக்காக திருப்பி அனுப்புகிறோம் என்று சொல்லாமல் திருப்பி அனுப்பி விட்டிருக்கிறார். அப்படி சட்டசபை என்ன பண்ணாங்க, திரும்பி அதை வந்து தீர்மானம் மறுபடியும் நிறைவேற்றி திருப்பி கவர்னருக்கு அனுப்பிச்சாங்க. அனுப்பிச்சதை வந்து கவர்னர் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்க வேண்டும். ஆனால் அவர் திருப்பி அதை கிடப்பில் போட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பி ஜனாதிபதிக்கு அனுப்புறார். ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது, அனுப்ப மாதிரி அங்கே அதிகாரமும் கிடையாது அவருக்கு. சில விஷயங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், ஆனால் இது ஏற்கனவே இவர் திருப்பி அனுப்பி அதை மறுபடியும் சட்டசபை திருப்பி அனுப்ப அந்த மசோதாக்களை மறுபடியும் ஜ ஜனாதிபதிக்கு திருப்பி அனுப்புறது எந்த விதமான சட்டபூர்வமான பேக்ரவுண்ட் பேக்கிங் கிடையாது. அது இது எல்லாமே தெரிஞ்சிருந்தோம். ஆனால் இது பாட்டு நடந்திருந்தது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா. ஸோ எல்லா விதமான மசோதாக்கள், அது சின்ன சாதாரண மசோதா இருக்கட்டும், இம்பார்ட்டன்ட் மசோதா இருக்கட்டும், சட்டசபையிலேருந்து வர்றது எல்லாத்தையுமே அப்படியே நிறுத்தி வைக்கிற மாதிரி ஒரு போக்கு கவர்னர்கிட்ட நம்ம பார்த்தோம். இதில் வந்து பத்திரிகைகள் சில பேர், அரசியல் தலைவர்கள் சில பேர் வந்து அவர் கவர்னரோட ஆக்ஷன்ஸை வந்து சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. அதில் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றதை பார்த்து சில இடத்துல சொல்லியிருந்தார் அவர், கவர்னருக்கு வந்து எந்த விதமான கான்ஸ்டியூஷன்ல கவர்னர் ஒப்புதல் அளிக்க வேண்டும் அப்படிதான் இருக்க ஒழிய இந்த காலகட்டத்துக்குள் ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு ஒரு டைம் லிமிட் கவர்னருக்கு ஃபிக்ஸ் பண்ணல. அவ்வளோ பெரிய ஐபிஎஸ் படித்தவர் வந்து இந்த மாதிரி ஒரு அர்த்தமில்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கவர்னருடைய ஸ்டே சப்போர்ட்டுக்கு அவர் வந்து கவர்னருடைய செயலுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். அவர் அதில் என்ன, அது கூடிய டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணலன்ற ஒரே காரணத்துக்காக அவர் கவர்னர் வந்து இன்டெஃபினட்டாக வந்து தள்ளி போட முடியுமா? அது வந்து அது ஒரு கான்ஸ்டியூஷன் அகெயின்ஸ்ட் தெரிஞ்சு கூட அவருக்கு வந்து டைம் லிமிட் இல்லை, அதனால் அவர் வைக்கிறதுல தப்பு இல்லை, பெண்டிங்கில் வைக்கிறது அப்படின்னு சொல்லி அவரோட ஸ்டேட்மெண்ட். சில பத்திரிகைகளும் சரி மற்ற அரசியல் தலைவர்களும் சில கமெண்ட்ஸ் வருவாங்க, இவர் என்ன ஒரு கை நாட்டு கவர்னரா சொல்றதெல்லாம் வந்து அப்ரூவல் கொடுக்கறதுக்கு, அவர் வந்து ஐபிஎஸ் படித்த கவர்னர், ஆகவே அவர் வந்து கேள்வி கேட்க தான் செய்வார், விருப்பம் இருந்தால் தான் அப்ரூவல் கொடுப்பார் அப்படின்ற மாதிரிலாம் சில பேர் சொன்னாங்க. பத்திரிகைகளும் சரி, எடிட்டர் எடி லேட்டஸ்ட் எடிட்டரும் சரி, மற்ற சில அரசியல் தலைவர்கள். இதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. கவர்னர் ஒரு பொறுப்புக்கு வந்துட்டா அது சாதாரண ஆள் கவர்னராக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் படித்தவர் வந்து கவர்னராக இருந்தாலும் அவர் கொடுக்கப்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் அவர் செயல்பட வேண்டும். இவரோட தன்னிச்சையாக தன்னுடைய சொந்த அறிவை பயன்படுத்துறதுக்கு அங்கே டிஸ்கிரிஷன் பவரே கொடுக்கப்படவில்லை. அதுதான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் பிரகாரம்.
இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வெரி கிளியர்லி என்ன சொல்றதுன்னா, சட்டசபையின் ஆலோசனைப்படி மட்டும்தான் கவர்னர் செயல்பட வேண்டும். சட்டசபை என்ன எழுதி கொடுக்குதோ அதுதான் சட்டசபையில் அவர் படிக்கணும். இன்ஃபேக்ட் கவர்னர் உரை நடக்கும்போது ஒரு பெரிய இஷ்யூ நடந்தது. அவர் சில வார்த்தைகளை விட்டுட்டார், சில எல்லாம் மாற்றி பேசினார் அப்படின்னு. அது மாற்றி படிக்கிறது கூட அவருக்கு அதிகாரம் கிடையாது. சட்டசபை சட்ட என்ன கொடுக்கிறதோ அதை வந்து படிக்க வேண்டியதுதான் கவர்னருடைய டியூட்டி. இது வந்து அதே போல தான் அவர் கொடுத்த மசோதாக்களை ஒப்புதல் அளிக்கலாம், இல்லை திருப்பி அனுப்பலாம். திருப்பி அனுப்பின மசோதாவை திருப்பி சட்டசபை நிறைவேற்றி மறுபடியும் அனுப்பினால் அது ஒப்புதல் கொடுத்தே தீர வேண்டும். இது very very clearly dictated in constitution. இவங்களுக்கு மட்டும் கிடையாது, கவர்னர் மட்டும் கிடையாது, ஜனாதிபதிக்கும் அதே அதிகாரம் தான். ஜனாதிபதிக்கும் எந்த விதமான அதி தனி அதிகாரம் கிடையாது. பார்லிமெண்ட் என்ன சொல்லுதோ அதன்படி நடக்க வேண்டியதுதான் ஜனாதிபதியுடைய அவருடைய அதிகாரம். அவருக்கும் தனி அதிகாரம், தனி டிஸ்கிரிஷன் பவர் கிடையவே கிடையாது இந்த சாதாரண அலுவலர்களை பொறுத்தவரையில். ஆக இங்க இடத்துல நம்ம பார்த்தோமா, கிட்டத்தட்ட பத்து மசோதாக்கள் ஒரு ரெண்டு வருஷமா ரெண்டு மூணு வருஷமா அதை பாட்டு பெண்டிங் நின்று அது வந்து அதுக்கப்புறம் இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப கிளியராக எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி எல்லா விதமான கேள்விகளும் கேட்டு அழகாக அதை வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பியூட்டினா, இந்தியன் கான்ஸ்டியூஷனில் வந்து இப்போ அண்ணாமலை சொன்ன மாதிரி அவர் வந்து டைம் லிமிட் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல, அதனால கவர்னர் வந்து ஒப்புதல் குளிக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று சொல்லி அர்த்தம் இல்லாமல் அவர் பேசினார். அவர் இதில் என்னன்னா, கான்ஸ்டியூஷன் வந்து டிராஃப்ட் பண்ண நம்மளுடைய அம்பேத்கர் அவருடைய தலைமையில் உருவாக்கப்பட்ட அந்த கான்ஸ்டியூஷன் கமிட்டி என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து கவர்னர் தேவையா இல்லையா அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்பியூட் இருந்து, அதனால கவர்னர் வந்து ஒரு ஒரு நாமினல் ஹெட், ஒரு கௌரவமான ஒரு ஹெட் மாதிரி இருக்கிறது நல்லது, ஜஸ்ட் ஒரு பார்வையாளராக இருக்கணும். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு சரியாக செயல்படுதா, ஏதாவது இஷ்யூ இருந்தால் பார்க்கணும், ஒன்று ரெண்டு அட்வைஸ்கள் கொடுக்கலாம், இவ் இதுதான் அவருடைய ரோல். ஆனால் இதுல வந்து என்ன பண்ண கொடுக்க வேண்டிய, அதான் ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க, கொடுக்க வேண்டிய மசோதாக்களை அவர் வந்து அப்ரூவல் கொடுத்தே ஆகணும். திருப்பி அனுப்புனாலும் அதுக்கு ம அவருக்கு பவர் இருக்கு. ஆனாலும் அவர் சொன்ன அறிவுரைகள் ஏத்துக்கலாமா வேண்டாமாங்கிறது சட்டசபையுடைய முடிவு. அவங்க வந்து அது முடிவு பண்ணி அதை திருப்பி ரெண்டாவது திருப்பி ச கவர்னருக்கு அனுப்பினா அது ஒப்புதல் கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் இங்கே வந்து டைம் லிமிட் மட்டும் கான்ஸ்டியூஷனில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணல. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, கவர்னருங்கிறது ஒரு பெரிய பொறுப்பு மிக்க பதவி, அந்த பதவியில் இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள், கௌரவமாக நடந்து கொள்வார்கள், கண்ணியமாக நடந்து கொள்வார்கள், நாட்டின் நலன் கருதி நடந்து கொள்வார்கள் கவர்னர் அப்படிங்கிற ஒரு இதுல. ஆகவே அவருக்கு வந்து ஒரு டைம் லிமிட் வந்து கொடுக்க வேண்டாம், அது ஒரு மதிப்பு. ஏன்னா அவரே வந்து தானாகவே சரியாக செயல்படுவார் அப்படின்னு ஒரு சின்ன மிஸ்கால்குலேஷன் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து இத்தனை வருஷம் கழிச்சு இந்த மாதிரி சில கவர்னர்கள் வந்து தவறான ஒரு வழிகாட்டுதல் மூலமாக தனியான தன்னுடைய சுய என்ன சொல்றது தன்னுடைய அவங்களுடைய விருப்பத்துக்கும் வெறுப்புக்கும் என்ன அடிபட்டு அடிபணிந்து அந்த வழியில் ஒரு செயல்பாட்டுவார்கள் என்று அவங்க வந்து அப்போ நினைக்கல. ஆனால் இன்னைக்கு அப்படிதான் நடந்தது. அவங்க பற்றி விருப்பம் இருந்தால் பண்ணுவோம், இல்லாட்டி பண்ண மாட்டோம், அப்புறம் கிடப்பில் போடுவோம், இன்டெஃபினட்ல போடுவோம், அந்த மாதிரி எல்லாம் வந்து இப்போ நடந்திருக்கிறது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனுக்கே ஒரு எதிரான, ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல்ங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே இதில் வந்து சில ஹையர் லாயர்ஸ் இவங்க இவங்க சைட்லேயும் சரி, தமிழக அரசும் சரி சரி கவர்னர் சைட்லேயும் நல்லா பெரிய பெரிய லாயர்ஸ் எல்லாம் வந்து அட்டார்னி ஜெனரல் வந்து எல்லாரும் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்ன வாதங்கள், எத்த விதமான கேள்விகள் எல்லாத்துக்கும் வந்து சுப்ரீம் கோர்ட் அழகாக பதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன எனக்கு ஒன்று சின்ன இதுன்னா, இது வெரி கிளியர் ஆப்வியஸாக வந்து கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன, இதெல்லாம் சட்டசபை ஆலோசனைப்படி தான் அவர் நடக்கணும், சட்டசபை கொடுத்ததை அவர் ஒப்புதல் அளிக்க வேணும். இவ்வளவு கிளியராக இருக்கிற விஷயத்த எதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு இத்தனை ஒரு ஒன்றரை வருஷமா அதை வந்து அந்த அந்த கேஸ் நடந்து நடந்து இத்தனை ஆர்கியூமெண்ட் தேவையா அப்படின்னு கூட நான் நினைச்சேன் நடுவில். ஆனாலும் Supreme Court has done a wonderful job. ஏன்னா எதிர்கட்சியும் சரி இவங்களும் சரி என்னதான் கேள்விகள் கேட்குறாங்களோ எல்லா கேள்விகளிலும் சாதாரண கேள்வியிலிருந்து பெரிய காம்ப்ளிகேட்டட் கேள்வி வரைக்கும் எல்லா கேள்வியும் இரு தரப்புகளுடைய வழக்கறிஞர்கிட்ட சொல்லி அவங்களுடைய பதிலை வாங்கி அதுக்கு சரியான பதிலை வந்து கொடுக்கும் பதில் கொடுக்கும் வழியில் இந்த தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்தது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுல வந்து ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க. இது they didn't want to mince words. இது வந்து லேப்ஸ்ன்னு கூட அவங்க சொல்லலை, அதாவது ஒரு லேப்ஸ் ஆஃப் கவர்னன்ஸ் சொல்லலை, இது தவறே இழைத்திருக்கிறார்ன்றது ரொம்ப கிளியரா வந்து இப்படி சொல்வதில் நாங்கள் வந்து கொஞ்சம் தயங்கினால் கூட அது சொல்லியே ஆக வேண்டும் என்பதற்காக சொல்கிறோம் என்றே சொல்லியிருக்கிறார். கவர்னர் தவறு இழைத்திருக்கிறார், சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார் என்ற வார்த்தைகளை வந்து அவங்க வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கான்ஸ்டியூஷனை அப்போல்ட் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு. அதை வந்து ரொம்ப கிளியராக அவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு அங்கே சில அந்த கொஞ்சம் அந்த கான்ஸ்டியூஷனை சரியாக எக்ஸ்பிரஸ் பண்ண அந்த கூடிய விரைவில் அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம். கவர்னர் கூடிய விரைவில் ஒப்புதல் அளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதை தான் இவங்க வந்து தே பிளேடு. கூடிய விரைவில்னா அது எங்கள் இஷ்டம், நாங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை வருஷம் இல்லை எவ்வளோ வருஷம் வேணா எடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த கூடிய விரைவில்ங்கிறது என்னங்கிறத வந்து ரொம்ப கிளியராக இந்த வாட்டி டிக்ளேர் பண்ணி மசோதா சட்டசபை கொடுத்த ஒரு மாதத்துக்குள்ளாக அவங்க வந்து கவர்னர் வந்து அதை எஸ்ஆர் நோ வந்து சொல்லியே ஆக வேண்டும். ரெண்டாவது மூணு மாசத்துக்குள்ள அதில் பற்றி ஏதாவது விஷயங்கள் எதாவது இருந்தால் சட்டசபை கிட்ட பேசி அவங்கள திருப்பி அனுப்பி திருப்பி வாங்கி எப்போ எந்த ப்ராசஸும் முடிச்சு மூன்று மாதத்துக்குள் கண்டிப்பாக ஒப்புதல் அளித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கிளியர் வேர்டிக்ட் வந்து Supreme Court has given. And இது வந்து தமிழக அரசு அரசுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லா மாநிலங்களும், இந்தியாவில் உள்ள எல்லா எதிர் மாநிலங்களும், அதுவும் குறிப்பாக எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களில் தான் இந்த கவர்னர்கள் இது போல ஒரு செயல்களில் ஈடுபடுவது தெரிகிறது. ஆகவே அதை வந்து இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஒரு டிசிஷன். ஸோ ச கவர்னர் சரியாக செயல்படவில்லை என்ற காரணத்தினால் தமிழக அரசு கொடுத்த அந்த பத்து மசோதாக்கள் deemed to have been approved, அது வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சுப்ரீம் கோர்ட்டை தன்னுடைய தனி அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லாத்துக்கும் அப்பா அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. கவர்னர் அப்ரூவல் தேவையில்லை அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு பெரிய ரிமார்க்கபிள் வெர்டிக்ட் அண்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷனை அப்ஹோல்ட் பண்ணுற வெர்டிக்ட் அண்ட் டெமோக்ரஸியை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வெர்டிக்ட். இது வந்து இனியாவது எல்லா கவர்னர்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பு, அந்த பதவிக்கு கண்ணியமாக கௌரவமாக நடந்து கொண்டு ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படாமல் இருக்க வேண்டும். அவங்க ரொம்ப கிளியரா இந்த வெர்டிக்ட்ல சொல்லியிருக்காங்க, கவர்னர் வந்து சட்டசபையோட ஒரு ஃப்ரெண்ட்லி அட்வைசர் போல ஆலோசகராகவும் நண்பராகவும் இருந்து செயல்பட வேண்டும். தன்னுடைய சுய சிந்தனையின் மூலம் ஒரு ஆன்டகனைசேஷன், ஒரு எதிர்ப்போ ஒரு வெறுப்போ காட்டக்கூடிய வகையில் செயல்பட்டு நாட்டின் நலனுக்கு எதிராக, நாட்டின் நலனுக்கு நலன் விளைவிக்கக்கூடிய சில விஷயங்களை அரசாங்கம் செய்யும்போது அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது. ஏன்னால் சட்டசபை தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு சட்டசபை வந்து மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். ஆனால் கவர்னருங்கிறது ஒரு நாமினேட்டட் ஆஃபீஸர், நாமினேட்டட் ஹெட். அவருக்கு வந்து மக்களுக்கு டைரக்டா பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை என்பது ஜனநாயகத்தில் மக்களுக்கு அவர்கள் வந்து பதில் சொல்லணும். ஸோ இந்த கொடுக்கப்பட்ட மசோதாக்கள் எல்லாம் சரியாக நிறைவேற்றவில்லை என்றால் அவங்க வந்து அவங்களுடைய அரசாங்கம் சரியாக செயல்பட முடியாது. ஸோ மக்களுக்கு போய் சேரக்கூடிய சில நல்ல திட்டங்கள் வந்து எல்லாமே சரியாக செயல்பட முடியாமல் போகும். ஆகவே அந்த மாதிரி ஒரு தடையை வந்து கவர்னர் வந்து எந்த கவர்னரும் பண்ணக்கூடாது அப்படின்னு ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. இதை வந்து மனப்பூர்வமாக வரவேற்போம். இனி ஜனநாயகம் மலர்வதற்கு இது ஒரு முதல் படி என்று சொல்லலாம். Supreme Court as a safeguarding of Constitution, they have done the job wonderfully well. இந்த விவரங்களுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.